இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் பதினாறாம் நாளன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித கார்மேல் அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். கார்மேல் அன்னை அல்லது உத்தரிய மாதா என்பது கார்மேல் சபையின் பாதுகாவலராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயான புனித கன்னி மரியாளுக்கு அளிக்கப்படும் பெயராகும். எபிரேய மொழியில் கார்மேல் என்ற சொல்லுக்கு தோட்டம் என்பது பொருள். பாலஸ்தீன நாட்டில் ஹைபா வளைகுடாவில் ஆயிரத்தி எட்நூறு அடி உயரத்தில் இருக்கும் தோட்டத்தில்தான் இறைவாக்கினர் எலியா தங்கி தன் ஜெபத்தில் நாட்களை கழித்தார். கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் வனத்துறவியர் சிலர் இதே மலைக்குச் சென்று அங்கு வாழ்ந்து வந்தனர். பின்பு இவர்கள் ஒரு சபையை நிறுவினர். தங்களின் துறவு இல்லத்தருகில் ஒரு கோவிலை அன்னை மரியாளின் பெயரில் கடவுளுக்கு கட்டினர். அக்கால வழக்கப்படி அக்கோவில் இருந்த இடத்தின் பெயராலேயே அன்னை மரியாளுக்கு கார்மேல் அன்னை என்னும் பெயர் வழங்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் நாளன்று கார்மேல் சபையின் பெரிய தலைவரான புனித சைமன் ஸ்டாக் என்பவருக்கு இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் என்னுமிடத்தில் தேவத்தாய் காட்சி கொடுத்தார் என்பது ஐதீகம். இவருக்கு அன்னை மரியாள் உத்தரியம் அணிந்து கொண்டு காட்சி கொடுத்து உத்தரிய பக்தியை இவ்வுலகில் பரப்பும்படியாக கேட்டுக்கொண்டதன் பேரில் இன்றும் அப்பக்தி பரப்பப்பட்டு பலன் அடையப்படுகின்றது. நம் பரலோக அன்னை தனது காட்சியின் போது உத்திரியத்தை காண்பித்தார். அந்த உத்திரியத்தை அணிந்திருக்கும் அனைவருக்கும் பரலோக கொடைகளையும் தனது பாதுகாவலையும் அளிப்பதாக அன்னை உறுதி கூறினார். அக்கூற்றுப்படி பார்த்தால் வெறுமனே உத்திரியத்தை அணிந்தால் போதாது, உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு வாழ வேண்டும். அப்போதுதான் நாம் நிறைவான பரலோக கொடைகளையும் அன்னையின் பாதுகாவலையும் பெற முடியும் என்பதை நாம் அனைவரும் நினைவில் கொண்டு நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ புனித கார்மேல் அன்னையிடம் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.